இலங்கை கேப்டனின் ஆசையை தூளாக்கிய ரியான் பராக் அறிமுக போட்டியிலேயே மிரட்டல். இலங்கைக்கு எதிரான முதல் ஒருநாள் போட்டியை சமன் செய்த இந்திய cricket அணி இரண்டாவது போட்டியில் தோல்வியை சந்தித்தது. அந்த நிலையில் ஆகஸ்ட் ஏழாம் தேதி இந்திய நேரப்படி மதியம் இரண்டு முப்பது மணிக்கு இலங்கையின் கொழும்பு நகரில் மூன்றாவது போட்டி துவங்கியது. அப்போட்டியில் டாஸ் வென்ற இலங்கை கேப்டன் அசலாங்கா முதலில் பேட்டிங் செய்வதாக அறிவித்தார். அத்துடன் முதலிரண்டு போட்டிகளைப் போலவே மூன்றாவது போட்டியின் பிட்ச் இருப்பதால் தங்களுடைய பேட்ஸ்மேன்களில் யாரேனும் ஒருவர் சதமடிப்பார் என்றும் அவர் உறுதியாக தெரிவித்திருந்தார். மறுபுறம் இந்திய அணியில் ரியான் பராக் அறிமுகமாக விளையாடும் வாய்ப்பு பெற்றார். அதேபோல விக்கெட் கீப்பராக rishabhpant இந்திய அணியில் சேர்க்கப்பட்டார். அவர்கள் அணிக்குள் வந்ததால் கே எல் ராகுல் மற்றும் அர்ஷ்தீப் சிங் நீக்கப்பட்டனர். அதைத் தொடர்ந்து களமிறங்கிய இலங்கைக்கு பதும் நிசாங்கா மற்றும் அவிஸ்கா பெர்னாண்டோ ஆகியோர் ஆரம்பத்திலேயே நிதானமாக விளையாடி ரன் குவிப்பில் ஈடுபட்டனர். அந்த வகையில் எண்பத்தி ஒன்பது ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்து நல்ல துவக்கத்தை கொடுத்த இந்த ஜோடியில் நிசாங்கா நாற்பத்தி ஐந்து ரன்களில் அக்ஷர் பட்டேலின் சுழலில் சிக்கினார். இருப்பினும் அடுத்ததாக வந்த குசால் மெண்டிஸ் நிதானமாக விளையாடினார். அவருடன் ஜோடி சேர்ந்து விளையாடிய பெர்னாண்டோ அரை சதமடித்து இரண்டாவது விக்கெட்டிற்கு எண்பத்தி இரண்டு ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்து அசத்தினார். நேரம் செல்ல செல்ல நங்கூரமாக விளையாடிய அவர் சதத்தை நெருங்கி தன்னுடைய கேப்டனின் சொல்லை காப்பாற்ற தயாரானார். ஆனால் அப்போது சிறப்பாக பந்து வீசி அவரை தொன்னூற்றி ஆறு ரன்களில் அவுட் ஆக்கிய அறிமுக வீரர் ரியான் பராக் இலங்கை கேப்டனின் சதமடிக்கும் ஆசையை தூளாக்கினார். அதோடு நிற்காத அவர் அடுத்ததாக வந்த கேப்டன் அசலாங்காவையும் பத்து ரன்களில் காலி செய்தார். அதற்கடுத்ததாக வந்த சமரவிக்கிராமாவை முதல் பந்திலேயே சிராஜ் கோல்டன் டக் அவுட் ஆக்கினார். அடுத்ததாக வந்த லியனகே எட்டு ரன்னில் தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தர் சுழலில் போல்டானார். அதைத் தொடர்ந்து வந்த வெல்லலாகே இரண்டு ரன்களில் ரியான் பராக் சுழலில் போல்டானார். இறுதியில் மறுபுறம் நிதானமாக விளையாடிய குசால் மெண்டிஸ் அரை சதம் அடித்து ஐம்பத்தி ஒன்பது ரன்களும் கமிந்து மெண்டிஸ் இருபத்தி மூன்று ரன்களும் எடுத்த உதவியுடன் ஐம்பது ஓவரில் இலங்கை இருநூற்றி நாற்பத்தி எட்டு ரன்கள் எடுத்தது. குறிப்பாக நூற்றி எழுபத்தி ஓரு என்கின்ற வலுவான துவக்கத்தை பெற்ற இலங்கையை இருநூற்றி நாற்பத்தி எட்டுக்கு கட்டுப்படுத்திய இந்தியா சார்பில் அதிகபட்சமாக அறிமுக வீரர் ரியான் பராக் மூன்று விக்கெட்டுகளை ஆறு என்கின்ற எக்கனாமியில் எடுத்து மிரட்டினார்.